இளம் பசுமை ஆர்வலர்கள் மற்றும் பசுமை பறவைகளின் சார்பாக அஹ், மரங்கள் மரங்கள் நடுறது மற்றும் பவுண்ட் ஈகோ சிஸ்டம் வந்து nature walk பற்றி வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிற ஈகோ சிஸ்டம் என்னன்னா pond ecosystem, pond ecosystem சொல்லுவாங்க. பாண்ட் ஈகோ சிஸ்டம்னா என்னென்னா, குளத்துல வந்து இதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஃபஸ்ட்டு வெறும் நிலமாக தான் இருந்திருக்கும். அதை வந்து நாங்கள் பிரைமரி சக்ஸஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது எந்த ஒரு லேயர் எதுவும் செய்யாமல் வர வரா இருக்கும்போது மழை பெஞ்சால் மட்டும் என்ன செய்யும்னா தண்ணி இதில் இருந்திருக்கும். அந்த தண்ணி வந்துறப்ப பார்த்தோன்னா ஒரு ஃபிஷ் தான் ஃபஸ்ட்டு என்ன செய்யும், வர ஆரம்பிக்கும். அது கீழே வந்து எமர்ஜ் ஆன பாறைகள், அதுக்கு மேலே என்ன செய்யணும், ஒவ்வொரு வகையான பாறைகளும் என்ன செய்யணும்னா கீழே இருந்து வர ஆரம்பிக்கும். அப்படி வந்ததில் மேலே இருக்கிற அந்த சப் அதாவது பிளான்ட் இருக்குல்ல, மேலே பிளான்ட்ல வந்து மூணு தான் இருக்கும். கீழே டிராபிக்கல் ரீஜன், அதாவது கீழே ஆள் பகுதியிலையும் தாவரங்கள் இருக்கும், மேலே மிதக்கிற தாவரங்கள் இருக்கும், அதுக்கடுத்து நடு பகுதியில் வாழ்கிற தாவரங்கள் இருக்கும். இதை ஃபஸ்ட்டு ஃபிஷ்ஷஸ் சாப்பிட்றதுக்கு முன்னாடி இது ஆர்டிமியா இந்த மாதிரி சில பிளா உயிரினங்கள் வந்து zooplankton and phytoplankton, plant plankton சொல்லுவாங்க. இந்த ரெண்டும் வந்து என்னென்னா அதை சின்ன சின்ன மீன்கள் வந்து என்ன செய்ய ஆரம்பிக்கும், சாப்பிட ஆரம்பிக்கும். இந்த பிரைமரி சக்ஸஸ்ன்னு சொல்கிறது இது அப்படியே ஃபஸ்ட்டு உருவானதோடு நிற்கிறது. அதுக்கு பிறகு உருவாகிறது என்னதுன்னா செகண்ட் சக்ஸஸ்ன்னு சொல்லுவாங்க ஈக்காலஜியில். இந்த செகண்ட் சக்ஸஸ்ன்னா என்னென்னா, ஒரு உயிரினம் வந்த பிறகு அதை சாப்பிட்றதுக்காண்டி, அதாவது ஃபுட் செயின் ஃபுட் வெப்னு பார்த்து கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு உயிரினை தாண்டி இன்னொரு, அதாவது ஃபஸ்ட்டு பிரைமரி ப்ரொடக்டிவிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. தாவரங்கள் தான் எல்லாத்துக்கும் என்னது பிரைமரி ப்ரொடக்டிவிட்டி, உற்பத்தியாளர்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்த கான்செப்ட் என்னன்னா தாவரங்களை சாப்பிட்ற second second consume first primary கன்சியூமர்னு சொல்லுவாங்க. அதை வந்து கா கெர்பி ஓரஸ்ன்னு சொல்லுவாங்க. கெர்பி ஓரஸ் தான் தாவரங்களை சாப்பிட்ற உயிரினங்கள் சொல்லுவாங்க. அதை வந்து பிரைமரி கன்சியூமர். ரெண்டாவது வந்து என்னது செகண்டரி கன்சியூமர். செகண்டரி கன்சியூமர்னா அந்த உயிரினத்தை, அதாவது பிரைமரி கன்சியூமரை சாப்பிட்ற கார்னிவோரஸ் அனிமல்ஸ், அதெல்லாம் எதுனா செகண்டரி கன்சியூமரில் வரும். தேர்டு வந்து என்னென்னா டெர்னரி கன்சியூமர்னு சொல்லுவாங்க. அது வந்து என்னென்னா எதை சாப்பிட வரும்னா கார்னிவோரஸ் அனிமலையும் பிளான்ட்டையும் ரெண்டையும் சாப்பிட்ற ஆம்னிவோரஸ் அனிமலில் வரும். ஃபோர்த்து கான் வந்து என்னதுன்னா டீகம்போஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது உயிரினங்களை என்ன செய்யும், இறந்து போன உயிரினங்கள் இருக்கும்ல, அந்த உயிரினங்களை என்ன செய்யும்னா சாப்பிட்றதுக்காண்டி என்ன செய்யும், சில உயிரினங்கள் வந்து என்ன செய்யும்னா அதை மக்க வைக்கிறதுக்காண்டி அந்த இதை டீ டீகம்போஸ்டர் உயிரினங்களை என்ன செய்யும்னா இறந்த உயிரினங்களையும் சாப்பிட வரும். உதாரணத்துக்கு க இது என்னது கழுகெல்லாம் இதெல்லாம் பார்த்துருக்கீங்களா, வேஞ்சர், அந்த கழுகெல்லாம் என்ன செய்யணும் அந்த இதை சாப்பிட்றதுக்காண்டி என்ன செய்யும் வரும். அது போக உயிர் சின்ன சின்ன இன்செக்ட் இருக்குல்ல, வண்டு, ரேட் ஃப்ளீன்னு சொல்லுவாங்க. ரேட் ஃப்ளீன்னு சொல்கிற அந்த இது இந்த நோய் உருவாக்கும்ல, ரேபிஸ் இந்த நோய் நோய் உருவாக்கும்ல, பிளேக் நுக்கிற அந்த இன்செக்ட் ஃபுல்லாக என்ன செய்யும்னா அந்த உயிரினத்தோடைய இருக்கிற சாப்பாடு தான், இறந்து போன உயிரினத்தில் இருக்கிற இடத்துல தான் என்ன செய்யணும் எக்கு லே பண்ணும். லே பண்ணி அதில் இருந்தால் என்ன செய்யும்னா புதுசாக ஒரு உயிரினம் உருவாகும். அதனால அது இருக்கிற எல்லா உயிரினத்தையும் என்ன செய்யும், ஈஸியாக சாப்பிட்டு கன்சியூமர் பண்ணி வெளியே போயிடும். இந்த பவுண்ட் ஈகோசிஸ்டம் பொறுத்த வரைக்கும் இதை நம்பி நிறையா பிளான்ட் வரும். இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த குளத்துல வந்து இந்த தா செடி இருந்திருக்கு இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ தண்ணி இல்லாதனால என்ன செய்யலாம்? இந்த அல்லி இந்த மாதிரி தாமரை அது மேலே மிதக்கிற தாவரங்கள் வந்து இருக்கலாம். ஆனால் இதுக்குள்ளே என்ன இருக்குன்னா அந்த கிழங்குன்னு சொல்லுவாங்க, அல்லி கிழங்கு, தாமரை இது கிழங்குங்க. இந்த தண்ணி ஒரு இது வந்த பிறகு என்ன செய்யும்னா அதெல்லாம் என்ன செய்ய ஆரம்பிக்கும், ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிக்கும். இது இது வந்து ரெண்டு இது இன்ட்ராக்ட் பண்ணும். அதாவது living organism, non living organism. Non living சொல்லணும்னா என்னது, சாயிலு, டெம்பரேச்சரு, லைட், இதெல்லாம் எதில் வரும்னா நான் லிவிங்கில் வரும். இன் லிவிங்னா பிளான்ட் அனிமல்ஸோட சேர்ந்து தான் இந்த கான்செப்ட் வரும். ஒரு ஈக்காலஜி, அதாவது ஒரு ஈக்காலஜி கரெக்டாக ஈக்குவலண்டாக செயல் பண்ணணும்னா என்னது இருக்குன்னா ஃபுட் செயின் வந்து என்ன செய்யணும், கரெக்டாக மெயின்டைன் ஆகணும். இப்போ ஒன்றை நம்பி இன்னொன்று நம்பி ஏதாவது ஒரு உயிரினம் இருக்கும். அப்போ ஒரு நம் தாவரங்கள் அந்த சாப்பிட்றதுக்கான அந்த தாவரங்கள் இல்லைன்னா இன்னொரு உயிரினம் என்ன செஞ்சிடும், அழிஞ்சு போயிடும். அப்போ ஒரு உயிரினமே என்ன செய்ய ஆரம்பிச்சிடும், அழிஞ்சு போயிடும். அந்த தாவரம் வந்து அதிகமாக பெருக ஆரம்பிக்கிறோம். இதை தான் வந்து பவுண்ட் ஈகோசிஸ்டம் சொல்லி சொல்கிறாங்க.